Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்ம காலையில் ரேட் வந்து பார்த்துருந்தோம். தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மாலை நிலவரம் எப்படி இருக்குது, மீண்டும் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா, ஈவினிங் ரேட் சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ காலையில் ரேட் ஃபிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா மறுபடியும் பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையுமே நமக்கு அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு பார்த்திங்க அப்படின்னா கரண்ட்டாக எண்பத்தெட்டு புள்ளி எழுபத்தஞ்சு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிச்சிருக்கிறதுனால ஈவினிங் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதாவது தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இப்போதைய நிலவரப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலிருந்து ஒரு எழுபது ரூபாய்க்கு ஒரு எழுபது ரூபா வரைக்குமே விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு அறுபது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்தி எழுநூறு ரூபான்னு விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளியோட விலையும் ஒரு ரூபாய் அதிகரித்து நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிறதுல தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே வந்து புதிய உச்சத்தில் விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை மறுபடியும் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரிச்சு அதிகரித்து தான் வந்து காணப்படுது. ஸோ ஈவினிங் வந்து ரேட் விலை மாற்றம் இருப்பதற்கான வாய்ப்புகள், அதாவது விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஈவினிங் வந்து விலை வந்து அதிகரிப்பு இருக்குதா இல்லை நாளைக்கு காலையில் இதை வந்து ஈக்குவல் பண்ணி போடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை அதிகரித்து தான் காணப்படுது. Thank you.